Hi friends, நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
hi friends, நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி மீனாவுக்கு பிறந்த நாள். இருபத்தஞ்சு முடிஞ்சு இருபத்தாறு தொடங்க போகுது. அதனால் மீனாவுக்கு இருபத்தி ஆறு பொருள் நீ என்ன வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட்ஜெட்டு பார்த்துக்கலாம், அது அங்கே போய் என்ன வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இது நான் முடிக்க
அதுதான் இந்த விளாக்கு.
அப்படி என்னென்னலாம் நாங்கள் வாங்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கரோ வந்து ஒரு கிராமில் கோல்டு ரிங் வந்து சர்ப்ரைஸ் வந்து பண்ணார். இந்த வருஷம்
இந்த வருஷம் அந்த அளவுக்கு பண்ணுறதுக்கு வந்து பட்ஜெட் இல்லை. அதனால் உன்னையே கூட்டிகிட்டு போனால் அதை விட கம்மியாக தான் வரும். அதுக்கு நீவே ஆமாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு கிளம்பியாச்சு.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஏழை முக்கால். நம்ம இப்போ தான் வீட்டில இருந்தே கிளம்புறோம். தம்பி பார்த்தீங்கன்னா எங்கள் மாமி
ஏன்னா வெளியில் வந்து வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குல்ல, ஆனால் கொஞ்சம் வெயில் தாழ போகலாம் அப்படின்னு கிளம்பிக்கிருக்கேன்.
இல்லை ரொம்ப பனி ஊற்றிக்கிட்டு இருக்கு. சாயந்தரம் மணி ஏழே முக்கால். இப்போ தான் நம்ம வந்து கிளம்ப போகிறோம்.
ஆமாம்
தம்பி வந்து எங்கள் மாமியார் வீட்டில் விட்டுருக்கோம். நானும் கருவா மட்டும்தான் போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தம்பிக்கும் கிறிஸ்மஸ்க்கு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர போகிறோம்.
ஆமாம்,
முக்கியமாக போகிறதே அதுக்காக தான். இது எப்படியோ சொல்லலான்னு சொல்கிறாரு, ஆனால் சொல்லியிருக்காரு. உண்மையாக என்னன்னு தெரியல. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். வீடியோ கண்ணி பண்ணலாம், வீடியோ கண்ணி பண்ணலாம் வாங்க.
நீ வாங்கிக்க, அவ்வளோதான். உனக்கு என்னென்ன வேணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் வாங்கிக்க.
அப்போ ஒரு அஞ்சு பவுன் செயின் எடுத்தா
ஆ எடுத்துடலாம்.
திண்டுக்கல் வந்து வரப்போகிறோம். இப்போதான் அஞ்சல் அஞ்சலி பைபாஸ் அங்கே இது அஞ்சலி பைபாஸ் வந்து போயிட்டுருக்கோம்.
ம்
டவுனுக்குள்ளே நம்ம வந்து வந்துட்டோம். ஏங்க அங்கே ஒரு தடவை ட்ரை பண்ணுவோமாங்க.
இங்கே
பிரியாஸ் பரவாயில்ல பார்த்தீங்கன்னா எடுத்துக்க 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 எடுத்துக்கன்னாரு. சரி நானும் எடுத்துக்கலான்ற ஐடியாவில் தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா என்னட்ட இருக்கிற கலெக்ஷன் தான் இங்கே இருக்குது. அதனால சரி வேணாங்க அப்படின்னு எடுத்துக்க, நான் சொல்கிறப்பே எடுத்துக்க எடுத்துக்கன்னாரு. வேணாம் வேணாம் அப்படின்னு. பத்து ரூபா கடைக்கு போகாமல் இருந்தாலும் கேர்க்குன்னு ஊக்கு லொட்டு லொசுக்குன்னு எடுக்கலாம். நேற்று தான் அங்கேயும் கூப்பிட்டு போனார். நான் வண்டியில் வரும்போது யோசிச்சுக்கிட்டே வரேன், என்னடா எடுக்கலாம் என்னடா எடுக்கலாம் அப்படின்னு. நானே சொன்னேன், ஏங்க என்னட்ட இல்லைன்னு எதுவுமே இல்லைங்க, எல்லாமே இருக்குங்க, என்னத்தங்க நான் எடுக்கிறது அப்படின்னு. நான்றது அப்படின்னாரு அவரு. நான் மனசு நான் மனசார சொல்லும் போதே எடுத்துக்க மீனா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இருக்குங்க எனக்கு அப்படின்னு. அதனால ம் அதனால பர்த்டேக்கு பார்த்தீங்கன்னா இந்த top black colour leggings shawl வந்து எடுத்திருக்கேன். இதுவுமே இது வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்தாச்சா, லெகின்ஸும் சாலும் இல்லை பிளாக் கலர்ல, அதனால எடுத்திருக்கேன்.
ஆ
ஆ இது ஓகே, இந்த சைஸ் ஓகே. அதனால
பேண்ட்டு காட்டு.
அதனால நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆயிடுச்சு. இன்னும் நம்ம டவுனுக்குள்ளே தான் இருக்கோம். என்ன வேணாம், என்ன பெருசாக இருக்குது ஃபேண்ட் ரொம்ப.
பெருசா இருக்கா? இதோட சின்னது.
ம்
இதோட சின்ன சைஸ்.
பேண்ட் ரொம்ப பெருசு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இருபத்தி ஆறு எடுத்துக்கன்னு சொன்னாரா? இரு
அந்த இருபத்தாறில் ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எல்லாமே இல்லை, சாப்பிட்ற ஐட்டம் முதற்கொண்டு எல்லாமே கணக்கில் வரும்.
அப்படியா?
ஆமாம்,
முத முத வந்து பூ வாங்கிக்கன்னாரு, அதுதான் ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொன்னார். நாளை கழிச்சு தானே பிறந்த நாள், நாளை கழிச்சு பூ வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு. ஆ இந்த இதுவுமே பெருசு. சரி, இந்த மாடல் நல்லா இருக்கு.
இல்ல பேண்ட் பாருங்க, நெக்கு நல்லா இருக்கும்.
தம்பி என் பிள்ளைக்கு எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி முந்நூறுரூவா. எனக்கே எட்நூறுரூவா தான்.
இது எடுக்கிறதுக்கே மணி வந்து ஒம்போதரை, கடையை அடைச்சிட்டாங்க, லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஓ லைட் ஆஃப் பண்ணிட்டு இருக்கேன்.
இதில் வந்து இன்னும் இருபத்தாறு பொருள், இன்னும் இருபத்தஞ்சி பொருள் மீதி எடுக்கணும்னா எப்படி விடிஞ்சிரும்? கடையெல்லாம் அடைச்சிருவாங்க. வெறும் கடையை மட்டும் போய் கதவை தட்டி தட்டி எடுக்க வேண்டியது. ஏன் மீனா?
ஆமாம்.
இன்னும் மீதி வந்து இருபத்தஞ்சி பொருள் எடுக்கணும். எத்தனை மணிக்கு கிளம்புனோம்? ஏழை முக்கால் கிளம்புனோம். மணி என்ன?
ஏய் ஆமாம், ஏழே முக்கால்,
ஏழை முக்கால் கிளம்புனோம். மணி என்ன? பத்து மணி.
ஒம்போதரை ஆயிடுச்சு.
பத்து மணி ஆயிடுச்சு. இங்கேயே கடையை போட்டு போக போகிறாங்க.
ஒம்போதரைக்கு மேலே ஆயிடுச்சு.
இப்போதைக்கு இனிமேல் போனால் நான் சாப்பிட்ற கடை தான் இருக்குது. சாப்பிட்றதுல இருபத்தஞ்சி ஐட்டம் வாங்கி வச்சு சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம். என்ன மீனா? ரைட்டு.
தோசை
இது வந்து செகண்ட் ஐட்டம். ஏன் மீனா? அந்த இருபத்தாறு ஐட்டத்தில் ரெண்டாவது ஐட்டம்ன்றீங்க.
அப்படிலாம் இல்லையே.
ஆ இது
நான் வாங்க ஏங்க என்னங்க இதுல எல்லாமே இருக்குங்க என்னட்ட.
மீனாட்டை வந்து எல்லாமே இருக்குன்றதுனால எதுவுமே எனக்கு வேணாம், ட்ரெஸ் மட்டும் எடுங்க, நான் அங்கேயே டைம் ஆயிடுச்சு. இந்த நகைகள், மோதிரங்கள், ஆரங்கள், தோடுகள், ஜிமிக்கிகள்
எனக்கு நகை விற்கிற விலைக்கு எடுக்க முடியுமா? அப்புறம் தான் கேட்டாரு, வீட்டுல ரெண்டு கிராம் இருக்குல்ல, அதை போட்டுட்டு கூட சின்ன சின்னதா இருக்கு, உடஞ்சு உடஞ்சிருக்கு, அதை போட்டுட்டு காப்போனா உறுதியா கையிலே போட்டுக்கிற மாதிரி எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. நான் தான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். பழசை போட்டு நம்ம மாத்தி எடுக்க வேணாம், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டேன்.
அழகா.
நம்ம பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து வந்தாச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா பத்தரை, பத்து முப்பத்தி அஞ்சு கரெக்டாக இப்போ தான் வந்தோம். ஏழை முக்காவுக்கு வீட்டை விட்டு போய் பத்து முப்பத்தி ஒன்பது. கருவா சொன்ன மாதிரி இருபத்தஞ்சி வயசு முடிஞ்சு இருபத்தி ஆறாவது வயசு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி ஆறு வயசு ஸ்டார்ட் ஆகுதுனால உனக்கு என்ன வேணுமோ இருபத்தி ஆறு பொருள் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன வேணாலும் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் என்னட்டு என்ன இல்லை, எல்லாமே இருக்கு. திண்டுக்கல் அதாவது நான் ரொம்ப ஆசை
நான் சொன்னது வந்து யோசிச்சுட்டே இருந்தால, ஆனால் என்ன வாங்குறதுன்னு தெரில.
தெரில.
என்ன
இவர்கிட்ட நான் வண்டியில் போகும்போதே கேட்டுட்டேன், ஏங்க என்னட்ட என்னங்க இல்லை எல்லாமே இருக்கேங்க என்ன. ஏன்னா அது எப்படி சொல்கிறதுனா, நான் சாரீ டிராப்பிங் எனக்கு அதிகமாக தேவைப்படுறது குசி கிளிப்பு, லப்பர் பேண்டு, ஊக்கு, இதுதான் தேவைப்படும். நேற்று தான் நாங்கள் டவுனுக்குள்ளே போயிருக்கும்போது ஆயாவுக்கு சொற்று வாங்கிட்டு பத்து ரூபா கடைக்கு போயிட்டு நம்ம இந்த நிலப்படி கோலம் போடுறோம்ல, அந்த அந்த குட்டி ப்ரெஷ்ஷு, அது நம்ம விளக்கு மத்தச்செல்லாம் கூட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நிலப்படிக்கு போகிறது சாமி மாதிரின்றனால அதுக்குன்னு தனியாக ஒரு ப்ரெஷ் வந்து வாங்கிட்டு வந்தேன். இவர் துணியை போட்டு துடைக்க வேண்டியதானே அப்படின்னாரு. இல்லைங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னே நம்ம தனியாக ஒன்று வாங்கிடலாம்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ப்ரெஷ் இருபத்தஞ்சு ரூபா. அது ஊக்கு நேற்று தான் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். எப்பயுமே நான் ச பத்து ரூபா கடைக்கு போனேன்னா ஊக்கு, கிளிப்பு, அப்புறம் இந்த மாதிரி தேவைப்படுறது மட்டும்தான் வாங்குவேன். இது மட்டும்தான் நான் ஆசைப்படுவேன் பத்து ரூபா கடைக்கெலாம் போனோம்னா. எல்லாமே இருக்குது, எல்லாமே ஸ்டாக்கில் வச்சுருக்கேன். குசி கிளிப்லாம் ரெண்டு அட்டை இன்னும் ஓப்பன் பண்ணாமே வச்சுருக்கேன். ஊக்கு நேற்று தான் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். துணி இருக்குது. இப்போ நம்ம ப்ராடக்ட் ரிவ்யூ கொடுக்குறதுனால மீஷோவில் இப்போ அடிக்கடி துணி ஆர்டர் போட்டு வாங்குறேன்னா துணியோட இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ரெண்டாவது எங்கள் சின்ன மாமனார் இறந்ததுக்கு வந்துச்சு இல்லைங்க துணி, அதோட சேலையில இன்னும் தைக்க கொடுக்காம வச்சுருக்கேன். ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஆரி ஒர்க் போட கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே என்ன இவர் கேட்டுகிட்டே இருக்காரு, நான் சொல்கிறப்பே வாங்கிக்க சொல்கிறப்பே வாங்கி. எனக்கு வண்டியில் போகிறப்ப எங்கே கேட்க ஆரம்பித்தேன் கரெக்டாக கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட, கலெக்டர் ஆஃபீஸில் கேட்க ஆரம்பித்தேன்.
கரெக்டாக போகும்போது
துணிக்கடை ஓரம்லாம் கேட்டுட்டீங்க, எங்க எல்லாமே இருக்குங்க, என்னங்க வாங்குறது, இது வாங்கிட்டா அது தேவைப்படுறது, உனக்கு பிடிச்சது என்ன வேணா வாங்கிக்க அப்படின்ட்டாரு அவர். எனக்கு எதுவுமே இல்லைங்க அப்படின்ட்டேன். சரின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டாப் மட்டும் எடுத்துக்கிட்டேன். வீடியோலே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த கலர் என்னட்ட வந்து இல்லை, க்ரீன் கலர் நல்லா இருந்துச்சு. ஃபேண்ட்டு ஷாலு ரெண்டுமே சேர்த்து மூணு எக்ஸ்எல்லே இருந்துச்சு. நான் டபுள் எக்ஸ்எல்லே கொடுங்க, ஏன்னா நம்ம பெருத்துக்கிட்டே போகிறோமா, அதனால் இது வந்து வாங்கிக்கிட்டேன். ஷாலு ஃபேண்ட்டு இது வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு Black colour leggings, Black colour shawl எனக்கு வந்து வாங்கியிருக்கோம். அதுக்கடுத்து எங்கள் குஞ்சாலுக்கு ஏங்க
விஜித்துக்கு வாங்கணும்.
சொற்று தம்பிக்கு, ஏன்னா அவனுக்கு சொற்று இல்லை, அதனால ஒன்று வாங்கணும். இவர் நான் வேறு எடுக்கலாம், நான் இவர் இதுதான் எனக்கு வேணும், எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டாரு. ஏங்க அடுத்து இது தம்பிக்கு ட்ரெஸ்ஸு எல்லாத்துக்கும் எடுத்தாச்சு, இவருக்கு தான் எடுக்கல. இவருக்கு நான் வெள்ளை கலர் செட்டு எடுக்கணுன்னே கடையில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக நம்ம வந்துட்டோம். நாளைக்கு நம்ம டவுனுக்குள்ளே போனோம் அப்படின்னா, போனோன்னு இல்லை, இதுக்காகவே போகிறோம், கருவாக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு இந்த இது
இது போனோடனே பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு. சரி வேறு மாடல் பார்ப்போம், வேறு டிசைன் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னா இது ஒன்று நல்லா இருந்துச்சு. அதனால் சரி இதே எடுத்துக்குவோம்.
அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. இப்போ என்னன்னே தெரில, தம்பி ஸ்கூலுக்கு போகிறப்ப ஃபேண்ட்டு தான் போடணும்னு அழுக. தூங்குறப்ப கூட பயவுல ஃபேண்ட்டை போட்டே தூங்குறானப்பா. நானும் இந்த வயசுல ஜட்டியோட தான் அழுது. இவரெல்லாம் நீ எந்த வயசுலங்க ஃபேண்ட் போட ஆரம்பிச்ச?
எனக்கு வேணும்லாம் கேட்டெல்லாம் அடம் பிடிச்செல்லாம் போட்டது கிடையாது.
அழுகுறானப்பா, நான் ஃபேண்ட்டு போட்டால் தான் பள்ளிக்கூடத்துக்கே போவேன் அப்படிங்கிறேன்.
போட்டு
அப்புறம் கதவுக்குள்ளே போய் நின்று அழுதுகிட்டே இருந்தேன்.
பேண்ட்டு போட்டால் தான்லாம் இல்லை, இந்த பேண்ட்டு தான் வேணும் எனக்கு.
ஓ
பீரோ திறந்து அப்பா எனக்கு இந்த பேண்ட்டு இந்த பேண்ட், ஏய் இது வேணாம்டா வேறு போட்டுக்கலாம்டா, இதுதான் எனக்கு வேணும் அவ்வளோதான். ஆனால் உடனேலாம் கொடுக்க மாட்டேன்.
அப்படின்னு சொல்லி
உடனே அதாவது அது வந்து அவனுக்கு இதாகி போயிடும். அதனால் உடனேலாம் பண்ண மாட்டேன். அது வேணாம் அப்படின்ற அப்புறம் உட்காந்து அழுதுகிட்டே இருப்பான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அப்புறம் தான் எடுத்து கொடுத்து இதே போட்டுக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி.
அப்புறம் இவர் சொல்கிற ட்ரெஸ்ஸை போட ஆரம் சரி இதே போட்டுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிடுவேன். இனிமேல் இப்படி சொல்லக்கூடாது கேட்கக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரின்ட்டு அந்த ட்ரெஸ்ஸையே கொடுத்துருவாரு. எங்களுக்கு போனோடனே இந்த ட்ரெஸ் வந்து பிடிச்சிருச்சு, அதனால இதை வந்து எடுத்துட்டோம். ஆனால் அவங்க காமிக்கிற பேண்ட்டு எல்லாமே வந்துட்டு இருக்கு,
ம் இந்த கலர் ஆல்ரெடி இருக்குது.
ரெண்டு இருக்கு
ஆனால் அதையே போடாமல் தான் வச்சுருக்காங்க. இனிமேல் ஃபேண்ட்டே போட்டு போட்டு ஸ்கூலுக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு.
ம்
இவ்வளோதான் எடுத்திருக்கோம். துணிக்கடையில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்.
எண்பத்தி ஒம்பது ரூபாய்.
மூவாயிரம் ரூபா இருந்தால் கிஃப்ட் வாங்கிக்கலாங்க அப்படின்னாங்க.
அப்புறம்
மூவாயிரம் ரூபாய்க்கு ஒசரம் நான் நூ நூறுரூவா செலவு பண்ணி வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான்.
அவ்வளோதான். அடுத்து நேராக கடைக்கு போனோம், சாப்பிட்டோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி மீனா ரொம்ப நாளாக கேட்டுக்கிருந்தேன் ஒன்று வாங்கி கொடுக்கலான்ட்டு இருந்தேன்.
என்ன?
ப்ளூடூத்து
ம் ஆம் ஆமாங்க.
கடை பூட்டி இருந்துச்சு, அதனால் ஆமாம் கடை பூட்டி இருந்துச்சு, சரி வேணாம் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டோம்.
ஓ அதனால தான் அங்கே சாப்பிட கூப்பிட்டு போனேன்.
ம்
கிறிஸ்மஸ் ஷாப்பிங் வந்து முடிஞ்சிடுச்சு.
முடிஞ்சிருச்சு.
நீங்கள் உங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ்க்கெலாம் குழந்தைங்களுக்கு துணி எடுத்தீங்களா? உங்கள் ஊர்லலாம் கிறிஸ்மஸ் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன அது கிலோ இருந்துச்சு
தெரியலையே. அந்த அந்த மாட்டு விட்டையில் கை வச்சு அந்த இது பிளன் பிளண்டரா
ஏதாவது? ஆமாம் அந்த இது அதான் கிலோ இருந்துச்சு.
ஆ அதுதான் விழுந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது ஒன்று தான் மாட்டினேன். சரி முடிச்சிருவோம்.
ஆமாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlog பார்க்கலாம். பாய்.